அன்பு நண்பர்களே, திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டில் நாகர்கோவில் ரோட்டில் 5 ரூபாய் சப்பாத்தி கடை ஒன்று புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நாகர்கோவில் ரோட்டில் இருக்கிற அந்த ஆற்று பாலம் இருக்குல்ல, அந்த ஆற்று பாலத்துக்கு தெற்கு பக்கத்தில் இடது பக்கம் கொஞ்சம் முன்னே தள்ளி போனீங்கன்னா அதில் இருக்குது இந்த கடை. 5 ரூபா தான் சப்பாத்தி. 4 விதமான குருமா கொடுக்குறாங்க. சரிங்களா? ஒன்று சப்பாத்தி கிழங்கு, அப்புறம் தக்காளி குருமா, அப்புறம் காய்கறி குருமா, அப்புறம் இன்னொரு குருமா. 4 விதமான குருமா கொடுக்குறாங்க. நமக்கு எது வேணுமோ வாங்கிக்கலாம். குருமா 10 ரூபா, ஒரு சப்பாத்தி 5 ரூபா. அன்பு நண்பர்களே, நான் முத முத ஒரு நாள் பார்த்தேன். அப்போ போகும்போது கூட்டம், சரியான கூட்டம். நிறைய லேடிஸ்லாம் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. மொத்த மொத்தமாக வாங்கிட்டு இருந்தாங்க. சுட சுட போட்டு கொடுக்குறாங்க. சரியா? அப்போ நான் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி தான் வாங்கினேன். அதனால் இந்த கடையில் தான் இப்போ ரெகுலராக நான் வாங்குதேன். வெளியே போயிட்டு வந்தோம்னா ராத்திரி ஆச்சுன்னா அங்கே தான் வாங்கிட்டு வருவேன். சாயங்காலம் 4 மணிலேருந்து ராத்திரி 10:30 11 மணி வரை இருக்கும்னு நினைக்கிறேன். சாயங்காலம் 4 மணிக்கு மேலே தான். பார்சல் மட்டும்தான், அங்கே வச்சு சாப்பிட முடியாது. பார்சல் மட்டும்தான் கொடுப்பாங்க. அன்பானவர்களே, நீங்கள் அந்த பக்கம் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், சப்பாத்தி 4 சப்பாத்தி, இந்த உருளைக்கிழங்கு கூட்டு. சரிங்களா? அது என்ன சொல்லுவாங்க, பூரி சப்பாத்தி கிழங்கு. சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டில் அப்படி சொல்லுவாங்க, அப்படி தானே? 1 2 3 4, 4 சப்பாத்தி இந்த கிழங்கு. அன்பானவர்களே, 30 ரூபா ஒரு சப்பாத்தி. 5 ரூபா தான். 5 ரூபா சப்பாத்தி. களக்காட்டில் ஒரு கடை ஆரம்பிச்சிருக்காங்க. அன்பானவர்களே, நான் இப்போ வெளியே போயிட்டு ராத்திரி லேட்டாக வந்தேன் அப்படின்னு சொன்னால் அந்த கடையில் தான் சப்பாத்தி வாங்கிட்டு வருவேன். 4 மணிலேருந்து 10:30 மணி வரை இருக்கும். 4 மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஒரு சப்பாத்தி 5 ரூபா தான். 4 விதமான கூட்டு வச்சுருப்பாங்க. இந்த இது ஒன்று கிழங்கு, அப்புறம் குருமா, 4 விதமான குருமா வச்சுருக்காங்க. அன்பானவர்களே, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. நல்லா சுட சுட இருக்குது. இன்றைக்கி நான் இப்போ தான் வந்தேன், மணி 7:30. சரிங்களா? ஆமாம், அதனால் வரும்போதே அங்கேருந்து போய் சப்பாத்தி வாங்கிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆண்டவர் எனக்காக அந்த கடையை ஆரம்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். 5 ரூபா ஒரு சப்பாத்தி, 4 சப்பாத்தி வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாப்பிடுவேன். எனக்கு சப்பாத்தின்னா உசுறு. சரிங்களா? நான் ஒரு சப்பாத்தி பிரியன், சப்பாத்தி பைத்தியம். சரிங்களா? சப்பாத்தின்னா எனக்கு உசுறு. சப்பாத்தி இருந்துன்னா வேறு எதையுமே சாப்பிட மாட்டேன், சப்பாத்தியை தான் சாப்பிடுவேன். ஆமாம், அதனால் சப்பாத்தி வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ தான் சாப்பிட போகிறேன் இனிமே தான். அன்பானவர்களே, பாருங்க. ஆமாம், பார்சலை அவுத்து வச்சிட்டேன், சாப்பிட போகிறேன். அன்பானவர்களே, சப்பாத்தி கிழங்கு. சரிங்களா? நீங்களும் சாப்பிடுங்க.